ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்களா? Yasojana, welcome back to my channel. இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் மிகவும் பிரபல்யமான ஒரு பலகாரம், அதாவது payatampaniyaram தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். சரியான முறையான அளவுகளோட செஞ்சுருக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் வீட்டு விசேஷத்துக்கு நீங்களே இனிமேல் முன்னின்று செஞ்சு கொள்ளலாம். இப்போ இந்த 1 கப் பயரை வந்து பச்சை பயிரை வந்து நல்ல வடிவாக வறுத்தெடுத்து கொள்ளணும். கொஞ்சம் நிறம் மாறுற வரைக்கும் வறுத்தெடுத்து கொள்ளுவோம். கருக விடக்கூடாது. ஒரு கொஞ்சம் நிறம் மாறுற மாதிரி இருக்கும்போதே அடுப்பு ஆஃப் பண்ணி போட்டு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பாருங்க, நல்ல வடிவாக நிறம் மாறி இதுதான் சரியான பருவம். ஆகலும் கருக விடாமல் அதே நேரம் நல்ல பச்சையாகவும் இல்லாமல் நல்ல வடிவாக வறுத்தெடுத்துட்டு நல்ல ஒரு பிளேட்டில் போட்டு ஆற விட்டு எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு வந்து நான் வந்து டெசிகேட்டட் கோகோனட் தான் இன்றைக்கு எடுத்துருக்கிறேன். ஏன்னா இது வந்து பாவிச்சால் கரகாலமாக வச்சிருக்கலாம் இந்த பலகாரம். அதால் தான் வந்து நார்மலாக நான் வந்து காஞ்ச தேங்காய்ன்னு சொல்கிறது டெசிகேட்டட் கோகோனட், அதுதான் இன்றைக்கு வந்து ஒரு அரை கப் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து நார்மல் ஃப்ரெஷ் தேங்காயும் எடுத்துக்கொள்ளலாம். அதுவும் அந்த நிறம் மாறுற வரைக்கும் நல்ல வடிவாக வறுத்து எடுத்துக்கொள்ளணும். இது காஞ்ச தேங்காய் பூ என்றாலும் நான் நிறம் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு 1 டேபிள் ஸ்பூன் வந்து எள்ளு. இது ஆப்ஷனல், இது போட்டாலே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு எள்ளு அலர்ஜி என்றால் இதை தவிர்த்து கொள்ளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த எள்ளு சேர்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அதை நான் சேர்க்குறேன். அதுக்கு பிறகு வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகமும் ஒரு 10-12 மிளகும் ஒரு 5 ஏலக்காயும் சேர்த்து இதை வறுத்து எடுத்துக்கொள்ளுங்க. இந்த எள்ளும் கொஞ்சம் நிறம் மாறிக்கும் பொழுதே இப்போ நிப்பாட்டிங்க, அடுப்பை நிப்பாட்டி விடுங்க. இப்போ எல்லாம் ஆறினதுக்கு பிறகு தனித்தனியாக போட்டு ஒரு கிரைண்டரில் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ முதல் வந்து இந்த வறுத்து ஆற வச்சு அந்த பயிரை வந்து ஒரு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். அகலம் பட்டை அரைக்காமல் முதல் ஒரு முக்கால் பருவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு அந்த ஜாரிலேயே இந்த வறுத்து எடுத்த தேங்காயையும் அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நல்ல பவுடராக அரைச்சி கொள்ளுங்க. இப்போ சில பேர் வந்து தனித்தனியாக ஒரு ஒரு பிளேட்டில் போட்டு போட்டு அரைக்கிறது. நான் வந்து இப்போ அளவாகத்தானே செய்கிறேன், அதால் எல்லாமே ஒரேடியாக இந்த மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். மிக்சியில் எல்லாமே சேர்த்து அரைச்சி கொள்கிறதால எல்லாமே ஒன்றோடு ஒன்று வடிவாக சேர்ந்து வரும். நீங்கள் கூட அமௌண்ட்டில் செய்கிறீங்க என்றாலும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எல்லாமே மிக்சியில் எல்லாமே ஒன்றாக சேர்த்து அரைச்சிங்கன்னா எல்லாமே ஒன்று சேர்ந்துடும். இப்போ இந்த 1 கப் சர்க்கரையையும் நாங்கள் வந்து அதுக்குள்ளேயே போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம்.
பாருங்க, அப்படி ஒரு கிளறு கிளறிட்டு அதில் வடிவாக பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, இப்போ எல்லாம் சர்க்கரை பயறு எல்லாம் ஒன்றா சேர்ந்து அரைச்சாச்சு. இப்போ கடைசியாக எடுத்து வச்சிருக்கிற அந்த எள்ளு, சின்ன சீரகம், மிளகு எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டு திருப்பி நல்ல வடிவாக பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், நல்ல வடிவாக எல்லாம் பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை நீ ஒரு பவுலில் வந்து இதில் கொட்டிக்கொள்ளுங்க. கையால் நல்ல வடிவாக அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ கையால் வந்து உருண்டை ஆக்கலாமோன்ட்டு பார்த்துக்கொள்ளுங்க. உருண்டையாக்க முடியாட்டி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முதல்ல வந்து ஒரு நல்ல கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஆக்க முடியலை, உருண்டை ஆக்க முடியலை. இப்போ அதால் வந்து அளந்து முதல் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுடு தண்ணி விட்டுக்கொள்கிறேன். இப்போ நிறைய தண்ணி விடக்கூடாது என்றால் இப்போ நாங்கள் நிறைய நாள் வச்சிருக்கலாம். அது இப்போ முதல் ஒரு டேபிள் ஸ்பூன் அதுவும் நல்லா கொதிக்க கொதிக்க விடணும், சுடு தண்ணியை விடணும். அதை எடுத்து நல்ல வடிவாக கரண்டியால் அழுத்தி நல்ல வடிவாக பிசைஞ்சு கொள்ளுங்க. இப்போ திருப்பியும் வந்து எங்களுக்கு உருண்டை பதத்துக்கு வர இல்லையெண்டா திருப்பியும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ ஒரே சுடு தண்ணி நீங்கள் நிறைய விட்டீங்கன்னா எல்லாமே களியாகவும் போடும், அதே நேரம் பதம் எல்லாமே பிழைச்சிடும். இங்கே பாருங்கள், இது இன்னும் உருண்டையாக்க முடியலை. அதால் முதல் பிறகு திருப்பி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சுடு தண்ணி விட்டுக்கொள்கிறேன். மொத்தமாக நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தான் விட்டேன் நான். இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டுட்டு இப்போ திருப்பியும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டேன் நான். அப்போ ஒரு மொத்தமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல சுடு தண்ணி விட்டு கொண்டேன் நான். எவ்வளோத்துக்கு கையாலேயோ இல்லை கரண்டியாலோ நல்லா அழுத்தி பிசைகிறோமோ அவ்வளோத்துக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உருண்டை பிடிக்கிறதுக்கும் நல்ல இலகுவாக இருக்கும். இந்த உருண்டை வந்து கையால் இப்போ உருண்டையாக்கும் போது உருண்டை பிடிக்கணும். அதே நேரம் உதிர்த்தும் போது நல்ல வடிவாக உதிரணும். இந்த பிசுபிசுப்பு தன்மையாக இருக்கக்கூடாது, அப்படின்னா கெடியில் பழுதாயிடும். இப்போ இந்த மாதிரி பதம் இருந்து என்றால் நாங்கள் வந்து ஒரு மாதத்து வரைக்கும் கூட வச்சிருக்கலாம். இப்போ தேங்காய் கூட நாங்கள் காஞ்ச தேங்காய் தானே போட்டது, அதால் வந்து ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சிருக்கலாம்.
ரெண்டு கையாலையும் உங்களுக்கு வேணுமெண்டா ரெண்டு கையாலையும் கூட அழுத்தி பிசைஞ்சு உருண்டையாக்கி கொள்ளுங்க. இங்கே பாருங்க, அதை உதிர்த்தும் போது நல்ல வடிவாக உதிரணும். இதுதான் வந்து சரியான பதம். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் ஒரே சைஸில் வந்து நல்ல உருண்டையாக எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே உருண்டையாக்கி வச்சுட்டேன். அதுக்கு பிறகு இப்போ மா வந்து தோய்ச்சி எடுக்கிறதுக்கு, இது தோய்ச்சி பொரிக்கிறதுக்கு இது மா வந்து கரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இதுக்கு வந்து 1/4 கப் அளவுக்கு வெள்ளை அரிசி மா எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் 1/4 கப் அளவுக்கு அந்த பச்சை பிளெயின் மா வந்து அந்த எங்களோட வெள்ளை மா எடுத்திருக்கிறேன். அதுக்கு பிறகு 1/2 கப் அளவுக்கு அந்த வெள்ளை மாவை அவிச்ச மா, அந்த புட்டுக்கு அவிக்கிறோம் அந்த அவிச்ச மா 1/2 கப் எடுத்திருக்கிறேன். மூணும் சேர்ந்து அதான் நல்லா இருக்கும். சில பேர் வந்து தனி அரிசி மாவிலேயும் துவைச்சி எடுக்கிறது, அதுவும் நல்ல கிறிஸ்பியாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கூடவா கொஞ்சம் உரமாக இருக்கிற மாதிரி இருக்கும் எனக்கு அப்படி ஒரு ஃபீல். நான் வந்து இந்த மூன்று தான் சேர்க்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா இருக்கும். இது வந்து ஒரு பச்சை தண்ணியில், ஒரு நார்மல் ரூம் டெம்பரேச்சர் தண்ணியில் தான் வந்து குழைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ செஞ்சு தோசை பருவத்தை விட ஒரு கொஞ்சம் திக்காக இருந்தால் காணும். அப்போ தான் நல்ல வடிவாக எல்லாம் அந்த மா வந்து எல்லாம் பிடிபடும். ஒரு தோசை பருவத்தை விட ஒரு கொஞ்சம் திக்காக கரைச்சிங்களா சரி. அதுக்கு கொஞ்சம் மஞ்சளும் உப்பும் சேர்த்துக்கொள்ளுங்க. ஒரு பிஞ்சல் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு ஒரு சிட்டிகை மஞ்சள் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த மஞ்சள் வந்து ஒரு கலருக்காக தான் போடுறதை தவிர வேறு எதுவும் டேஸ்ட்டுக்காக அப்படி போடுறது இல்லை. பார்க்க இல்லை வடிவாக இருக்குமென்றதுக்காக தான் அந்த மஞ்சள் சேர்க்கிறது. இது பாருங்கள், இதுதான் வந்து சரியான பருவம். இனி இதுக்குள்ள ஒரு ஒரு மாவாக துவைச்சு அதை பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ எண்ணெய் வந்து மீடியம் ஹீட்லேயே ஏற்கனவே கொதிச்சிருக்கணும், அதே நேரம் மீடியம் ஹீட்லேயே இருக்கணும். இப்போ எண்ணெய் கொதிக்காமல் போட்டோம்டா எல்லாம் வந்து இது வந்து பிரிஞ்சு இந்த சர்க்கரை இந்த பயிறு எல்லாமே பிரிஞ்சு வெளியில் வந்துடுமா. அப்போ அதே நேரம் நல்லாவும் கொதிச்சிருக்கக்கூடாது. அப்புறம் இல்லை மீடியம் ஹீட்டில் ஏற்கனவே கொதித்த எண்ணெயில் இப்படி ஒன்று ஒன்றா துவைச்சி எடுத்து போட்டுக்கொள்ளுங்க.
இது நிறைய நேரம் அது பொரிபட தேவையில்லைன்னா ஏற்கனவே வறுத்த பயிறு, வறுத்த அந்த எள்ளு எல்லாமே வறுத்தது தானே. அது வெளியில் அது நாங்கள் தோய்க்கிற அந்த மா வந்து பொரிஞ்சா காணும். அதை டக்குன்னு நாங்கள் வந்து பொரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ கட்லட் ரோல் அப்படி பொரிக்கும் போது தான் அந்த உள்ளுக்கு அந்த பொரி வர்றதுக்கு வெயிட் பண்ணணும். இது வந்து ஏற்கனவே வறுத்ததுன்றதால நாங்கள் நிறைய நேரம் வெயிட் பண்ண தேவையில்லை, குயிக்காகவே பொரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இது பாருங்க, நல்ல வடிவாயெல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த எள்ளு வந்து எல்லாம் போட்டதால் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எள்ளு அலர்ஜி இல்லாட்டி கட்டாயம் அந்த எள்ளு சேர்த்து செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பரான சுவையான நல்ல payatampaniyaram, அதாவது யாழ்ப்பாணத்து முறைப்படி payatampaniyaram செஞ்சாச்சு. இதே முறையில் இதே அளவில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். சர்க்கரைக்கு பதிலாக சீனி கூட போடலாம். சர்க்கரை போட்டால் நாட்டு சர்க்கரை நல்லது தானே, இல்லை ஹெல்த்தியானது. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டிலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம். அது வரைக்கும் பாய், டேக் கேர், ஸ்டே சேஃப்.